என்று மிக அழகாக வெளிப்படையாக சொல்லிவிடுகின்ற அதே நேரத்திலே கச்சியப்பர் தமிழிலே இந்த ஸ்கந்த புராணத்தை கந்த புராணமாக மாற்றி எழுதுகையில் எங்கேயுமே கந்த பெருமானுக்கு 18 திருக்கண்கள் என்பதை வெளிப்படையாக சொல்லவே இல்லை. என்ன காரணம் தெரியுமா? வடக்கே செல்ல செல்ல வீரம் அதிகம் என்று சொல்லுவார்கள், தெற்கே வர வர ஞானமும் அறிவும் அதிகம் என்று சொல்லுவார்கள். அதனால் அவர்கள் தானாகவே புரிந்து கொள்வார்கள் என்று நினைத்து கச்சியப்பர் எங்கேயுமே கந்த பெருமானுக்கு திருக்கண்கள் 18 என்று சொல்லவே இல்லை. என்ன சொல்கிறார் பாருங்கள். கருணை கூர் முகங்களாலும் கருணை கரங்கள் 18 கொண்டே ஒரு திருமுருகன் ஆங்கே வந்து உதித்தனன் உலகம் உய்ய என்று மட்டும்தான் சொல்கிறாரே தவிர எங்குமே முருகப்பெருமானுக்கு 18 கண்கள் என்று வெளிப்படையாக சொல்லவில்லை. இன்னும் நம்ம புரிஞ்சுக்கணும் பாருங்க. இங்கே சிவபெருமானும் உமையம்மையும் அழகாக எழுந்தருளியிருக்கின்ற மலைதான் கைலாய மலை. இந்த மலையிலே சிவபெருமானும் உமையம்மையும் எழுந்தருளியிருக்கின்ற வேளையிலே தேவர்கள் வருகின்றார்கள். எதற்காக வருகின்றார்கள் பாருங்கள். அசுரர்களிடமிருந்து தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானிடத்திலே வருகின்றார்கள். சிவபெருமானிடம் முறையிடுகின்றார்கள், எங்களை எப்படியாவது ஐயா நீ காப்பாற்ற வேண்டும் இந்த அசுரர்களிடமிருந்து என்று வேண்டிக் கொள்ளும் பொழுது சிவபெருமான் சொல்லுகின்றார், நான் உங்களை எல்லாம் காப்பாற்றுகின்றேன் என்று சொல்லுகின்றார். சொன்னவர் என்ன செய்கிறார் பாருங்கள். அவருடைய திருமுகங்களில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பிழம்புகளை வெளியே அனுப்புகின்றார். சிவபெருமானுக்கு மொத்தம் 5 முகங்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஈசானம், தத்புருஷன், அகோரம், வாமதேவம், சத்யோஜதம் இன்னும் இந்த 5 திருமுகங்களை தவிர மறைந்திருக்கின்ற அதோமுகம் என்னும் 6 திருமுகங்களில் இருக்கக்கூடிய நெற்றி கண்ணிலிருந்து தீப்பிழம்புகள் என்ன செய்கின்றன? வெளியே வருகின்றன. இந்த 6